ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சூப்பரான குட் நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. அஹ் நம்ம பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை கூட இணைந்து ஒரு புதிய திட்டம் வந்து போட்டிருக்காங்க. டிஆர்சி என்ற புதிய திட்டம் வந்து போட்டிருக்காங்க. Technology education and learning support என்ற திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறையை வந்து போட்டிருக்காங்க. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் சாட் ஜிபிடி இந்த தொழில்நுட்பங்கள் மூலமாக கற்பிக்கப்பட இருக்குன்னு சொல்கிறாங்க. முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் பதினாலு பள்ளிகளை மட்டும் செயல்படுத்த முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நூறு பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தவும் முடிவெடுத்திருக்காங்க. இதற்காக டீச்சர்ஸ்க்கு சி ப்ளஸ் ப்ளஸ், பைத்தான் பயிற்சிகளும் கொடுக்குறாங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாதனை இன்சென்டிவ் ஊக்கத்தொகையை வந்து வழங்குவதற்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இரநூறு நாட்களுக்கு மேல் பணியாற்றியவர்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வழங்கவும், நூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் இரநூறு நாட்கள் வரை பணியாற்றியவர்களுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும், தொண்ணூற்றி ஒன்று முதல் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை பணியாற்றியவர்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபாயும் வழங்க அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஆளானவர்கள் ஊக்கத்தொகை பெற தகுதியற்றவர்கள்னு சொல்றாங்க. ஸோ பொங்கல் பண்டிகைக்கு பார்த்தீங்கன்னா இன்று முதல் வந்து சிறப்பு பேருந்துகளும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையிலிருந்து எந்தெந்த ஊருக்கு எந்த பேருந்து போகும் பார்க்கலாம். கிளாம்பாக்கம் கலைஞர் பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சை, கும்பகோணம், கரூர், மதுரை, திருநெல்வேலி, செங்கோட்டை, திருச்செந்தூர், நாகர்கோவில், மார்த்தாண்டம், திருவனந்தபுரம், காரைக்குடி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், பொள்ளாச்சி, திருப்பூர், ராமேஸ்வரம், சேலம், கோயம்புத்தூர், எர்ணாகுளம், ஸோ இங்கெல்லாம் போகுங்க. அதுக்கப்புறம் கோயம்பேடு எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி, செஞ்சி, பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர், சிதம்பரம், புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், திருச்சி, சேலம், வேளாங்கண்ணி, நாகை, மயிலாடுதுறைக்கெல்லாம் போகும். அதுக்கப்புறம் தாம்பரம் சானிட்டேரியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம், தஞ்சை, பண்ருட்டி. ஸோ எந்த வழி பார்த்தீங்க, பண்ருட்டி வந்து எந்த வழின்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி வழியாக போகும். அதுக்கப்புறம் மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பதி, பொன்னேரி, அதுக்கப்புறம் கும்மிடிப்பூண்டி, ஆரம்பாக்கம். அதுக்கப்புறம் கலைஞர் நகர் பேருந்து நிலையத்திலிருந்து புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம் இவையெல்லாம் ஈசிஆர் வழியாக போகும். அதுக்கப்புறம் பூந்தமல்லி பைபாஸ் பேருந்து நிறுத்தத்திலிருந்து காஞ்சிபுரம், செய்யார், திருத்தணி, திருப்பதி, ஆற்காடு, ஆரணி, வெள்ளூர், திருப்பத்தூர், ஓசூர், தருமபுரி இங்கெல்லாம் போகும். அப்புறம் தாம்பரத்திலிருந்து காஞ்சிபுரம், வெள்ளூர், ஆரணி, ஸோ இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரகடம் வழியாக போகும். அடுத்த இன்ஃபர்மேஷன், உங்கள் சொந்த வாகனத்தை இனி இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது தமிழக அரசு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஓன் வெஹிக்கல்ஸ்லாம் வந்து டூரிஸ்ட்டுக்காகலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் டூரிஸ்ட் பர்மிட் வாங்காமல் உங்கள் ஓன் வெஹிக்கல் எதனா வந்து நீங்கள் டூரிஸ்ட்டுக்காகலாம் யூஸ் பண்ணக்கூடாது, பார்த்துக்கோங்க. அப்படி மீறி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாகனம் பறிமுதல் செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓன் வெஹிக்கிள் நீங்கள் வாங்கிட்டு அந்த வெஹிக்கிளை வந்து வாடகைக்கு பயன்படுத்துனீங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ட்டு போக்குவரத்து துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ ஆர்டிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் யூசேஜுக்காக டி போர்ட் பர்மிட் வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், திருப்பதி தேவஸ்தான வெப்சைட்டில் முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. பக்தர்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் Tirupati Balaji dot A P dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் தான் வந்து நீங்கள் ஆன்லைனில் தரிசன டிக்கெட் ஆகட்டும் நிறைய சேவையெல்லாம் பெற்று வந்தீங்க. இதை வந்து இப்போ மாற்றி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னவா மாற்றி இருக்காங்கன்னா T T Devasthanams dot A P dot G O V dot இன்னா மாற்றியிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இந்த புதிய வெப்சைட்லாம் போயிட்டு தான் நீங்கள் தரிசனத்துக்கான டிக்கெட்லாம் புக் பண்ணணும். ஸோ இந்த அதிகாரப்பூர்வ வெப்சைட் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டில் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த வெப்சைட் வந்து ஜியோவுடன் இணைந்து டிடிடியோடைய ஐடி துறையால் வடிவமைத்திருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு அரசு தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் போர்ட் வசதியும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நடுநிலை பள்ளிகளில் ஹைடெக் லேப் வசதிக்கான அனைத்து பணிகளும் வேகமாக நடைபெற்று கொண்டு இருக்குதா தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹைடெக் லேப் கணினி குறித்து தகவல் தெரிந்த ஒரு பணியாளரையும் ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்ய போகிறாங்க. இதன் மூலமாக நடுநிலை பள்ளிகளுக்கு தலா ஒரு பணியாளர் வீதம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் நியமனம் செய்ய போகிறாங்க. ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து தமிழ்நாட்டில் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆடை கட்டுப்பாடு விஷயமா அரசாணை வந்து வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டில் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று பல சர்ச்சைகள் இருந்த நிலையில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னுதாரணமாக டீச்சர்ஸ் இருப்பதனால அவர்களுடைய ஆடை என்பது முக்கியமான ஒன்று அரசு தெரிவித்திருக்காங்க. இருந்தாலும் அனைவரும் போல எங்களுக்கும் ஆடை சுதந்திரம் வேண்டும் என்று ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. எந்த நிலையில அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அதில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல பணியாற்றக்கூடிய ஆண் ஆசிரியர்கள் தமிழ்நாடு இந்திய கலாச்சாரத்துக்கு இணங்க ஆடை அணியலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் என்ன ட்ரெஸ் கோட் கேட்டிங்கன்னா சாரீ, அப்படி இல்லைன்னா சல்வார் கமீஸ், அப்படியும் இல்லைன்னா சுடிதார் வித் துப்பட்டால வரலாம். இதே வந்து மேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஃபேண்ட்டு இல்லை வேஷ்டி துட்டி, தமிழ் கல்ச்சர் அப்படி இல்லைன்னா இந்தியன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் யூஸ் பண்ணி மேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து casual attire should be avoided அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஷுவல் ட்ரெஸ் வந்து போடக்கூடாது, பார்த்துக்கோங்க. மேலும் இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா பின்பற்ற அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உத்தரவிடக் கோரி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து இனிமேல் பார்த்தீங்கன்னா துப்பட்டாவுடன் கூடிய சுடிதார் அணியலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் ஆகட்டும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் பணியாற்றக்கூடிய டீச்சர்ஸ் ஆகட்டும் பணியாளர்கள்லாம் கட்டாயம் அடையாள அட்டையை அணிய வேண்டும்ட்டு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஐடி கார்டு இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து இனி ரெண்டு ஆண்டு B.Ed படிப்புகளுக்கு அனுமதி வழங்கப்படாதுன்ட்டு தேசிய ஆசிரியர் கல்வி குழுமம் புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
புதிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதின் படி பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த நான்காண்டு கால படிப்பை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதாவது four year integrated B Ed course வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதனால் இனிமேல் பழைய நடைமுறையில் இருக்கும் இரண்டு ஆண்டு B.Ed படிப்பிற்கு அனுமதி வழங்கப்படாதுன்னு கூறியிருக்காங்க. வருகின்ற கல்வியாண்டு முதல் இரண்டு ஆண்டு B.Ed படிப்பு நடத்த கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்படாது அப்படின்னு கூறியிருக்காங்க. புதுசாக நாலு ஆண்டு கால ஒருங்கிணைந்த B.Ed படிப்பிற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு எட்டு மாவட்டங்கள் வந்து உருவாக்க போதான். இது விஷயமா முக்கியமான தகவல் வெளி வந்திருக்கு. வரும் வாரங்களில் புதிய மாவட்டங்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகும் சொல்கிறாங்க. கோவில்பட்டி, பழனி, கும்பகோணம், ஆரணி, விருதாச்சலம், கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சின்ட்டு எட்டு மாவட்டங்கள் புதுசாக வந்து உருவாக போதாம். ஸோ திண்டுக்கல், தூத்துக்குடி, தஞ்சை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களை பிரித்து புதுசாக வந்து இந்த மாவட்டங்களை உருவாக்க முடிவெடுத்திருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஜனவரி மாத அகவலிப்படை உயர்வு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. லாஸ்ட் இயர் வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ்க்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வெளியாச்சு. ஆனால் இந்த ஆண்டுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வெளியாகும் சொல்கிறாங்க. கடந்த மார்ச் மாதம் அறிவிப்பு போல் இல்லாமல் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டுன்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ மேலும் இந்த அறிவிப்புனால பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து கூடுதலாக நாலு சதவீதம் அல்லது ஐந்து சதவீதம் அதிகரித்து சுமார் ஐம்பது சதவீதம் அல்லது ஐம்பத்தி ஒரு சதவீதமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் விஷயமா அறிவிப்பு வெளியிட்ட அப்புறமா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து வெளியிடுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜனவரி மாதம் வெளியிடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளே வெளியிடத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகளுக்கு சூப்பரான குட் நியூஸ் வந்து காத்துட்டு இருக்கு. பிஎம் கிசான் யோஜனா திட்டத்தின் கீழே ஒரு சர்ப்ரைஸான ஒரு நியூஸ் வந்து நம்ம மோடி அரசாங்கம் வெளியிட போகிறாங்களாம். இப்போ கரண்ட்லி இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. பர் இயருக்கு ஆறாயிரம் ரூபாய் தவணையாக கொடுக்குறாங்க. இது வந்து மூணாக பிரித்து கொடுக்குறாங்க. இந்த ஆறாயிரம் ரூபாவை வந்து நைன் தௌசண்டாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, உயர்த்த போகிறாங்களாம். அதாவது ஒவ்வொரு காலாண்டு இறுதியிலையும் மூணாயிரம் கொடுக்க வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ மூன்று தவணையாக வந்து இது கொடுக்க போகிறாங்களாம். ஒன்பதாயிரம் கிடைக்கும் சொல்கிறாங்க. இது விஷயமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும் சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் அறிவிப்பு வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் யாராச்சும் விவசாயம் பண்ணியிருந்தாங்கன்னா பெண் விவசாயிகளுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. வருஷத்துக்கு வந்து ஆறாயிரத்துக்கு பதிலாக பெண் விவசாயிகளுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்க முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து வரப்போகிற இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் வேறு வரப்போகுது. கண்டிப்பாக மோடி அரசாங்கம் அடுத்த வாட்டி ஆட்சி அமைக்கிறதுக்காக இந்த மாதிரி சலுகைகள் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.